கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் ஆகாய் இரண்டு பத்தொன்பது. நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். Haggai two verse nineteen. I will bless you. அன்பான சகோதர சகோதரிகளே, புதிய மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். முற்பிதாக்களாகிய ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டார். வயதான காலத்திலே ஆபிரகாமும் சாராளும் ஈசாக்கை பெற்று கர்த்தருக்குள் சகல விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார்கள். பஞ்ச காலத்திலும் கூட ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு பலனடைந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். யாக்கோபை கர்த்தர் பனிரெண்டு கோத்திர பிதாக்களை பெற்று ஆசீர்வாதமாய் வைத்திருந்தார். யாக்கோபின் மகனான யோசேப்பு எகிப்தின் பிரதம அதிகாரியாக உயர்த்தப்பட்டு தேசங்களையே ஆளும் கிருபையை பெற்றார், ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். ஏவாள் ஜீவனுள்ளோருக்கு தாயாக ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாள். சாராள் ஜாதிகளின் தாயாக ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாள். யாக்கேல் என்பவள் எதிரியை கொன்று ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாள். கன்னி மரியாள் கிறிஸ்து இயேசுவை கருவிலே சுமந்து பெரும் பாக்கியத்தை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாள். எலிசபெத் வயதான காலத்திலே சகரியாவுக்கு ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுத்து யோவான் ஸ்நானகனை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தாள். இன்று நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய வசனத்தை அறிக்கையிடுவோம், விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். ஆமென். உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். தேசத்தில் நடக்கும் ஆணவ கொலைகள் மாற ஜெபிக்கிறோம். கொலை செய்யும் மக்கள் உணர்வடைய ஜெபிக்கிறோம். சகோதர அன்பு எங்களுக்குள் பெருக ஜெபிக்கிறோம். தேவனே, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதியும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கவும் நேசிக்கவும் பாசத்துடன் பழகவும் கற்றுத்தாரும். சாட்சியான வாழ்வு வாழ தேவனே நீர் கிரியை செய்யும். கோபம், ஆங்காரம், எரிச்சல் இவை மாற கிருபை செய்யும். பொறாமை எங்களை விட்டு அகலட்டும். கிறிஸ்தவ அன்பு எங்களுக்குள் பெருகட்டும். உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். உம்மை போல மாற வாழ கற்றுத்தாரும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.